பிக் பாஸ் சீசன் 9 இது ரியாலிட்டி ஷோவா இல்ல சாண்ட்ராவோட ஆக்டிங் ஸ்கூலா? ரெட் கார்டு கொடுத்து கம்ருதீன் மற்றும் பார்வதியை துரத்துனது எந்த ஊர் நியாயம்? கொடுத்த காசுக்கு மேல கூவுறாங்கன்னா அது சாண்ட்ரா தான். இதே சபரிய போன வாரம் 5 பேர் ஏறி மிதிச்சப்ப எங்க போச்சு உங்க நீதி? பார்வதியோட கண்ணுல அடிபட்டப்ப பிக் பாஸ் ஏன் வாய் திறக்கல? சபரி கத்துனப்ப வராத ரத்தம் சாண்ட்ரா ஸ்ட்ரெச்சர்ல போனா மட்டும் வந்துடுமா? கம்ருதீன் தமிழனை திட்டுனான்னு விக்ரம் அப்பட்டமா பொய் சொன்னப்ப ஏன் குறும்படம் போடல? நம்பி சொன்ன ரகசியத்தை வெளியே சொல்லி நம்பிக்கை துரோகம் செஞ்சது இந்த சாண்ட்ரா தான். அதை தட்டி கேட்டா பெண்ணியம் பேசுறதா? இது பிரஜின் வெளியிலிருந்து ஆடுற பக்கா அரசியல் சதுரங்கம். விஜய் டிவி ப்ராடக்ட்ஸான விக்ரம் மற்றும் சபரிய காப்பாத்த பார்வதி மற்றும் கம்ருதீன பலிகடா ஆக்கிட்டாங்க. இது பிக் பாஸ் மேனேஜ்மெண்டோட பக்கா ஸ்கிரிப்ட். சோஷியல் மீடியா பலம் இருந்தா என்ன வேணா பண்ணலாமா? இந்த அநீதியை நீங்க ஏத்துக்கிறீங்களா? பார்வதி மற்றும் கம்ருதீனுக்கு நடந்தது அநியாயம்னு நினைச்சா உடனே கமெண்ட் பண்ணுங்க.